கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. அருளை பொழியும் அம்பிகையே, அருளை பொழியும் அம்பிகையே, உனக்கு அனுதினமும் நிகழும் பண்டிகையே. உனக்கு அனுதினமும் நிகழும் பண்டிகையே. அனுதினமும் நிகழும் பண்டிகையே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. அருளை பொழியும் அம்பிகையே, அனுதினமும் உனக்கு பண்டிகையே. அனுதினமும் உனக்கு பண்டிகையே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. இருளை தடுப்பாய் இன்னலை களைந்தெடுப்பாய். இருளை தடுப்பாய் இன்னலை களைந்தெடுப்பாய். பொருளை கொடுப்பாய் பொய்யர் மேல் கணை தொடுப்பாய். பொருளை கொடுப்பாய் பொய்யர் மேல் கணை தொடுப்பாய். இருளை தடுப்பாய் இன்னலை களைந்தெடுப்பாய். பொருளை கொடுப்பாய் பொய்யர் மேல் கணை தொடுப்பாய். பொருளை கொடுப்பாய் பொய்யர் மேல் கணை தொடுப்பாய். கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. அருளை பொழியும் அம்பிகையே, அருளை பொழியும் அம்பிகையே, அனுதினமும் உனக்கு பண்டிகையே. அனுதினமும் உனக்கு பண்டிகையே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே.
வறுமை அனைத்தும் வெளியேற்று, எங்கள் வாழ்வில் வசந்த ஒளியேற்று. வறுமை அனைத்தும் வெளியேற்று, எங்கள் வாழ்வில் வசந்த ஒளியேற்று. பெருமைக்குரியவளே எமை கரையேற்று, பெருமைக்குரியவளே எமை கரையேற்று. பேணி பாதுகாத்து எமை முன்னேற்று, பேணி பாதுகாத்து எமை முன்னேற்று. வறுமை அனைத்தும் வெளியேற்று, எங்கள் வாழ்வில் வசந்த ஒளியேற்று. பெருமைக்குரியவளே எமை கரையேற்று, பேணி பாதுகாத்து எமை முன்னேற்று, பேணி பாதுகாத்து எமை முன்னேற்று. கருணை வடிவான காமாட்சியே, கண் குளிர தருவாய் திருக்காட்சியே. அருளை பொழியும் அம்பிகையே, அனுதினமும் உனக்கு பண்டிகையே, அனுதினமும் உனக்கு பண்டிகையே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. பெருகும் முன்னால் பேரானந்தம், பெருமும் முன்னால் பேரானந்தம். பெருமாட்டி உனை போற்றி இசைப்போம் சந்தம், பெருமாட்டி உனை போற்றி இசைப்போம் சந்தம். தருமே நிழலை உன் பாதாரவிந்தம், தருமே நிழலை உன் பாதாரவிந்தம். தாயே நீதான் எமக்கு என்றென்றும் சொந்தம், தாயே நீதான் எமக்கு என்றென்றும் சொந்தம். கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. கருணை வடிவான காமாட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே, கண்குளிர தருவாய் திருக்காட்சியே. கருணை வடிவான காமாட்சியே.